நகை உங்களுக்கு சேரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை நீங்கள் சரியாக பண்ணுங்கள். அதாவது குருவினுடைய நட்சத்திரங்கள், அதில் புனர்பூசம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரம் வியாழக்கிழமையில் என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். வியாழக்கிழமையில் புனர்பூசம் நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைக்கு வளர்பிறையாக இருக்கணும். அது அந்த 15 நாள், 15 நாள் தேய்பிறை, 15 நாள் வளர்பிறை. வளர்பிறையில் புனர்பூச நட்சத்திரம் வியாழக்கிழமையில் வரணும். அந்த நாளை தேர்வு செய்யுங்க. அன்றைக்கு போய் நீங்கள் அந்த நகையை வாங்க. அந்த நகை எந்த நிலையிலும் அது அடகு கடைக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய வறுமையாளராக கூட இருங்க, போயிட்டா என்னை கேளுங்க, என் ஃபோன் நம்பருக்கு வாங்க. நீங்கள் இன்னொரு விஷயம், அன்னைக்கு வாங்கிட்டீங்கன்னா தொடர்ந்து வந்து தங்கம் சேரும். நான் சொல்கிறத நல்லா முடிவு பண்ணிக்கங்க. வளர்பிறையில் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்று, அது வியாழக்கிழமையாக இருக்கணும். வியாழக்கிழமையில் புனர்பூச நட்சத்திரம் நிற்கக்கூடிய நாளில் நீங்கள் அதுவும் வடக்கு முகமாக இருக்கக்கூடிய நகைக்கடையில் வாங்கி பாருங்கள். 1 கிராம் கூட வாங்குங்க, சேலஞ்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் நகை வாங்கக்கூடிய ஏதோ ஒரு வகையில் உங்கள் நகை வந்துக்கிட்டே இருக்கும்.